பரிசுத்த பாப்பரசரின் திருவுடலுக்கு இலங்கை நேரப்படி இன்று பிற்பகல் இரண்டு முப்பது முதல் நள்ளிரவு வரை பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த முடியும் என சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. உலகின் பல பகுதிகளிலிருந்தும் பெரும்பாலானோர் வத்திக்கானில் தற்போது ஒன்று கூடி வருவதுடன் பரிசுத்த பாப்பரசரின் திருவுடல் எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி சனிக்கிழமை இலங்கை நேரப்படி பிற்பகல் ஒன்று முப்பதுக்கு நல்லடக்கம் செய்யப்படவுள்ளது. பரிசுத்த பாப்பரசரின் திருவுடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், அவரது பாரியார் மெலனியா ட்ரம்ப் ஆகியோர் வத்திக்கானுக்கு செல்லவுள்ளதாக அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன், யுக்ரைன் ஜனாதிபதி உள்ளிட்ட பல நாடுகளின் அரசு தலைவர்களும் வத்திக்கானுக்கு செல்லவுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
பிரியமானவர்களே, இன்னும் சற்று நேரத்தில் புனித திருத்தந்தையுடைய உடல் பவனியாக சாந்த மார்த்தா என்று சொல்லப்படுகின்ற ஆலயத்திலிருந்து பவனியாக எடுத்து வரப்பட்டு புனித பேதுரு பேராலயத்தில் உள் வைக்கப்படும் மக்களுடைய இறுதி கிரிகைக்காகவும் செபங்களுக்காகவும். ஆகவே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், மக்கள் அனைவரும் ஒன்று கூடி அவருடைய உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்த தயாராக இருக்க தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அநேகமானோர் வந்து குமிந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல விசேட விதமாக இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், புனித பாப்பரசர் ரோமை மறைமாவட்டத்தின் ஆயர் என்கிறபடியினால் ரோமை மறைமாவட்டத்தை சார்ந்த அனைத்து கத்தோலிக்க குருவானவர்களுக்கும் இன்றைய ஒரு இன்றைய நாள் ஒரு விசேட அழைத்தல் விடப்பட்டிருக்கின்றது பாப்பரசருடைய உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்துவதற்காக. ஆகவே நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம், ரோமை மறை மாவட்டத்தை சார்ந்த அநேகமான குருவானவர்களும் வந்த வண்ணம் இருக்கிறார்கள் பாப்பரசுடைய உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்துவதற்காக.